Hi friends, welcome to my channel.
நிறையா வரும். குருவி சாப்பிட்ருக்கு அப்படியே இதெல்லாம். இந்த இலையெல்லாம் நல்லா முத்துனது இருக்குது போல். இதில் இந்த பாருங்க, இங்கே இந்த இதெல்லாம் குருவி என்னமோ சாப்பிட்ருக்கு பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கேன். ஊருக்கு கிராமத்தில் சப்போட்டா நிறையா இருக்குது. அதனால் பறித்து ஊருக்கு எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு பறிச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். எவ்வளோ காய் பாருங்கள். இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சீசனுக்குன்னு கிடையாது, வருஷம் பூரா காய்க்குமா பாருங்கள். வருஷம் பூரா ஃபுல்லாக காய் கொத்து கொத்தாக காய் வச்சுக்கிட்டே தான் இருக்குது. போகிறவங்க வரவங்கெல்லாம் பறிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனாக்கா ஒரு ஸ்வீட் தான் பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னாக்கா சப்போட்டாவில் பண்ண போகிறேன். சப்போட்டாவில் கேசரி பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். நம்ம எல்லா கேசரியும் பண்ணுற மாதிரி தான் அதில் சப்போட்டா போட போகிறேன். இதில் பண்ணலாம், பலாப்பழத்தில் பண்ணலாம், மாம்பழத்தில் பண்ணலாம், இதில் பண்ணலாம், நிறைய வெரைட்டி பண்ணலாம் கேசரியில். உங்களுக்கு முந்திரி பருப்பு, ரவை, ஏலக்காய் பொடிச்சது, நெய், ஒயிட் சுகர், ஒரு சிட்டிகை உப்பு. இப்போ இது போக சப்போட்டா. சப்போட்டா வந்து பார்த்திங்கனாக்கா எங்கள் தங்கச்சி வீட்டில் அவ்வளோ காய், அதில் கொஞ்சம் போல் பறிச்சிட்டு வந்தேன். அதனால் இது அப்படியே இந்த அட்டை கவரோடு அப்படியே பழுக்க வச்சதுனால நல்லா குப்புன்னு பழுத்துருச்சு. இவ்வளோத்தையும் வச்சு என்ன பண்ணுறது, கொஞ்சம் போல் கேசரி பண்ணலாம், கொஞ்சம் ஜூஸ் போடலாம், கொஞ்சம் சாப்பிட்லான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு மூணு நாளாக பழுக்க பழுக்க அப்படியே ஒரு அஞ்சாறு போல் சாப்பிட்டேன் நானே. இப்போ இதெல்லாம் பழுத்து நசுங்கிடுச்சு. இப்போ இந்த சப்போட்டால தான் கேசரி செய்ய போகிறேன். இது எல்லாத்தையும் தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்ல டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் இதோட ஃப்ளேவரும் இருக்கும் உங்களுக்கு கேசரியில். ஃபுட் கலர் எதுவும் போட வேண்டாம், நல்லாயிருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். கொஞ்சம் சீப்பாக கிடச்சிதுனாக்கா செஞ்சு பாருங்கள். ஒரு நாளைக்கு கொஞ்சமாக போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை தண்ணி விட்டு அலசி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ ரெண்டு மூணு தண்ணி விட்டு நல்லா அலசியாச்சு. மேலே தூசி மண் எதுவும் இருக்கும், பறிச்சு எல்லாம் கீழே போட்டு போட்டு எடுத்ததில் அந்த மண் தூசிங்க எதுவும் இருக்கும். இது ஒரு கப்பு தான் எடுத்திருக்கேன். ஒரு ஆறு ஏழு பழம் பெருசாக இருந்ததுன்னா ஒரு ஆறு ஏழு போட்டால் கூட போதும் ஓரளவுக்கு. ஏன்னா ஸ்வீட் தான் இப்போ யாரும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க ரொம்ப. அதனால் ரொம்பவே கேசரி பாயாசம் ஐட்டம்லாம் ரொம்ப செய்கிறதில்ல இப்போ எல்லாம் வர வர பார்த்தா. எல்லாம் சிறுதானியம், சிறுபருப்பு, திணை பாயாசம், பாசிப்பருப்பு பாயாசம் அப்படி தான் பண்ணுறது, வெல்லம் போட்டு. அதனால் இப்போ நான் ஊர்லேருந்து நிறையா கொண்டு வந்திருக்கோமே அப்படிங்கிறதுனால சரி இன்றைக்கி கொஞ்சம் கேசரி செஞ்சு பார்க்கலான்ட்டு. இப்போ தேவையான அளவு எடுத்துகிட்டு தோலை உரிச்சிக்கலாம். தோலை உரிச்சிட்டு வெறும் அந்த சதை மட்டும் எடுத்துக்கலாம். அப்படியே பார்க்குறதுக்கு கிவி ஃப்ரூட் மாதிரி இருக்குது பாருங்கள். இதே போல் தோல் இல்லாமல் தோலெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் அந்த சதை ம சதையை மட்டும் அப்படியே போட்டுக்கலாம். இதை மட்டும் போட்டுக்கலாம் அப்படியே. இப்போது தேவையான அளவு சப்போட்டாவை தோல் எடுத்துகிட்டு கொட்டை பாருங்கள் எவ்வளோ கொட்டைன்ட்டு. கொட்டையும் எடுத்தாச்சு, தோலும் எடுத்தாச்சு. வெறும் அதில் உள்ள சதை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். ஏன்னா இந்த பழத்துலேயே உங்களுக்கு ஸ்வீட் இருக்கும். அதனால் ஸ்வீட் போடும்போது சர்க்கரை போடும்போது பார்த்து போட்டுக்கோங்க, இனிப்பாக இருக்கா பழம் எப்படின்ட்டு. இது நல்லா இருந்தது, நான் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. நல்ல இனிப்பு. அதனால் சர்க்கரை போடும்போது பார்த்து தான் போடணும். ஐயோ கொட்டை ஒன்று விட்டுருக்கு. இதை அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போது சப்போட்டாவை அரைச்சாச்சு நல்லா நைஸாக பேஸ்ட்டு மாதிரி. தண்ணியெல்லாம் விட வேண்டாம், அப்படியே வெறும் பழத்தை மட்டும் அப்படியே அரைச்சி எடுத்துடலாம். இப்போ முந்திரி பருப்பு வறுத்துக்கலாம். கொஞ்சமாக நெய் விட்டுட்டு, ஏன்னா முந்திரி பருப்பு வறுத்து எடுத்துக்கிட்டு அந்த நெய்யிலே தான் ரவையை வறுக்க போகிறேன். அதனால் கொஞ்சம் கூடவே விட்ருக்கேன். இப்போ முந்திரி பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு வறுத்தாச்சு. கொஞ்சமாக இதில் ஊற்றிட்டு ரவையை அதிலே வறுத்துக்கலாம் அப்படியே. இப்போ ஒரு ஸ்பூன் போல் நெய் இருக்குது, இதுலேயே ரவையை போட்டு வறுத்துக்கலாம். கேசரி பண்ணும்போது ரவையை வந்து வெறுமனே தான் வெறும் கடாயில் வறுப்பாங்க. நீங்கள் இதே மாதிரி நெய் விட்டு கொஞ்சம் கூட நெய் விட்டு வறுத்தீங்கன்னாக்கா அந்த கேசரியில் வந்து அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்காது. நல்லா வள வளன்னு நல்லா வழுக்கிக்கிட்டு ஓடும் பார்த்தீங்கன்னாக்கா அல்வா மாதிரி. இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் வாசனை வர வரைக்கும். ரவையை வறுத்தாச்சு. இதுலேயே நீங்கள் இந்த பாம்பே ரவையை விட கோதுமை ரவை இருக்கும், நைஸாக கோதுமை ரவை இருக்கும். அதில் கூட நீங்கள் இந்த சப்போட்டா கேசரி பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் நல்லா. ஒரு கப்பு ரவை போட்டதுக்கு மூணு கப்பு மூன்றரை கப்பு வரைக்கும் தண்ணி வைக்கலாம். ஏன்னா வந்து அந்த பேஸ்ட் இருக்கிறதுனால நான் இப்போ மூணு தான் வைக்க போகிறேன்.
இந்த பழத்தோட அந்த பல்ப்பு சதை இருக்கிறதுனால மூணு போடுறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் மூன்றரை போட்டிங்கன்னா தலை தலைன்னு நல்லா தளராக இருக்கும். ஆறு நாளும் வந்து ரொம்ப கட்டிப்படாமல் நல்லா ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு வரும் உங்களுக்கு. இப்போ மூணு கப்பு தண்ணி விட்டாச்சு. ஃபுட் கலர்லாம் எதுவும் வேண்டாம், ஏன்னா இதே நேச்சுரல் கலரில் அப்படியே பண்ணலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ தண்ணி கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா காஞ்சிடுச்சு. ரவையை போட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்படியே நல்லா வெந்து வந்துருச்சு. இன்னும் சர்க்கரை போட்டோம்னாக்கா அப்படியே இன்னும் கொஞ்சம் இலகி வந்துடும் அப்படியே. இப்போ இந்த டைமில் ஒரே ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் உப்பு போட்டால் தான் அந்த ஸ்வீட் செய்கிறது வந்து கொஞ்சம் எடுக்கும் உங்களுக்கு. சர்க்கரை போட்டுக்கலாம். ஏன்னா வந்து சப்போட்டா வந்து நல்ல ஸ்வீட்டாக இருக்குது, அதனால் பார்த்து போட்டுக்கணும். ரொம்ப போட்டாலும் திகட்டிரும் உங்களுக்கு. ஒரு கப் ரவை போட்டிருக்கேன், ஒரு அரை கப்புக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். அரை கப் சர்க்கரை போட்டிருக்கேன். இப்போ சர்க்கரையும் போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. அரைச்ச விழுதை போட்டுக்கலாம் அப்படியே. இப்போ சப்போட்டா பழமும் அரைச்சி போட்டாச்சு. இந்த பழத்தோட இந்த பச்சை வாசனை ராஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கிண்டி விட்டுக்கலாம். இந்த பழத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் அப்படியே கிண்டி விட்டுக்குங்க. அப்படியே நேச்சுரலாக அப்படியே கோதுமை ரவையில் பண்ண மாதிரி கலர் மாறிடுச்சு பாருங்க. அப்படியே ஃபுட் கலர் எதுவுமே போடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கிண்டிக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு, ரவையும் வெந்துருச்சு, சப்போட்டா பழத்தோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. ஏலக்காய் போட்டுக்கலாம். வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பும் போட்டுக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். அவ்வளோதான், கேசரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது சூடாயிடுச்சுன்னா அப்படியே நல்லா ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு கொஞ்சம் திக்காயிடும். இப்போ ஒரு பவுலில் மாற்றிடலாம் அப்படியே. இப்போ ஊர்லேருந்து சப்போட்டா பழம் பறிச்சுட்டு வந்துட்டு கேசரி பண்ணியாச்சு பாருங்கள். சூப்பராக கேசரி பண்ணியாச்சு. நல்லா ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா ஸ்வீட்டாக இருக்க பழமாக எடுத்துகிட்டு செஞ்சிங்கனாக்கா நல்லா இனிப்பும் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை போட்டிங்கனாக்கா செமையாக இருக்கும். ஒரே மாதிரியே செஞ்சு சாப்பிட்றதுக்கு இதே மாதிரியே தான் மாம்பழத்துலேயும் பண்ணலாம், பலாப்பழத்துலேயும் பண்ணலாம். எல்லா வீடியோவுமே ஆல்ரெடி நான் ஒன்று ரெண்டு போட்டேன். இப்போ வந்து சப்போட்டாவில் கேசரி பண்ணியாச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ஸ்மெல்லு நல்லா சூப்பராக, அந்த ஏலக்காயோட ஸ்மெல்லும் இந்த சப்போட்டாவோட ஸ்மெல்லும் சூப்பராக இருக்குது. கிடச்சிதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா அதுக்கப்புறம் நிறையா ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுங்களுக்கெல்லாம் கூட ஒரு பர்த்டே பார்ட்டி ஏதாவது யாராவது கெஸ்ட்டு வராங்க திடீர்னுன்னா கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா இதோட ஃப்ளேவரே, சப்போட்டாவோட ஃப்ளேவரே கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். சூடாக இருக்குது. ஆறிடுச்சுன்னா நல்லா கெட்டியாகிடும் அப்புறம் உங்களுக்கு. நல்லா அந்த பழத்தோட டேஸ்ட் நல்லா தெரியுது பாருங்க.